சென்னை மழைநீர் வடிகால் திட்டத்துக்காக ஒதுக்கப்பட்ட நாலாயிரம் கோடியும் வீணா போயிருக்கா? மீண்டும் தத்தளிக்கும் சென்னை மக்கள். உண்மையாக என்னதான் நடந்திருக்கு விரிவாக இந்த காணொலியில் வந்து பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலாக வருட வருடம் இந்த பருவமழை வந்து பெய்ய தொடங்கின இந்த சமயத்தில் எல்லாத்துலேயுமே சென்னை மக்கள் கடுமையான அளவில் அந்த வெள்ளத்தினாலையும் மழைநீர் தேக்கத்தினாலையும் அவதிப்படுவாங்க. ஸோ இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்ட்டு தமிழக திமுக அரசு சார்பாக நாலாயிரம் கோடி ரூபாய் செலவில் மழைநீர் வடிகால் திட்டம் அமைக்கப்படும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. போன வருஷம் சென்னை மேயர் திரு பிரியா அவர்கள் பேசுகிறப்ப கூட கிட்டத்தட்ட பாதி இடங்கள்ல நாங்கள் எங்களோட வேலைகள்லாம் முடிச்சுட்டோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் தீபாவளி முடிஞ்ச அடுத்த நாளே சென்னை மாவட்டம் மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் மழை வந்து வர தொடங்குச்சு. ஸோ அதில் சென்னை மாநகரமும் பெரிய அளவில் இந்த மழையிலே வந்து பாதிக்கப்பட்டது. ஸோ இது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஒரு சினாரியோ தான். எப்போவும் நவம்பர் டிசம்பர் சை டைமில் வந்து வரப்போ இது அக்டோபர் அந்த லாஸ்ட் வீக் கிட்ட, அதுவும் தீபாவளி அடுத்த நாளே இவ்வளோ பெரிய மழை வரும் அப்படின்றது சென்னை வாசிகள் யாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு இதுதான். ஸோ இப்போ மக்களோட கேள்வி, சமூக ஆர்வலர்களோட கேள்வியாக என்ன வந்து இருக்குது அப்படின்னா, நாலாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் மழைநீர் வடிகால் திட்டம் வந்து அமைச்சிங்களே, ஆனால் அதுக்காக அது வந்து ச அந்த மழைநீர் வடிகால் திட்டத்தினால யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி சென்னை மாநகரத்தில் எந்த ஒரு செயல்பாடுமே வந்து ஆகலையே. இன்னும் மழைநீர் நிறைய முக்கியமான பகுதிகளில் தேங்கிட்டு தான் வந்து இருக்குது. கழிவு நீர் அந்த மழை நீரோட சேர்ந்துட்டு தான் வந்து இருக்குது. போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுட்டு தான் வந்து இருக்குது. நிறைய இடங்களில் தேங்கின மழைநீர் வடியாமல் அப்படியே வந்து இருக்கிறத பார்க்க வந்து முடியுது. அதெல்லாம் இந்த மோட்டார் வாகனத்தை வச்சு தான் வந்து இறைக்க வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்படுது அப்படின்ட்டு சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் அவங்களோட விமர்சனங்களை தொடர்ந்து வந்து முன்வைக்கிறாங்க. நேற்று பெஞ்சிருக்கக்கூடிய இந்த மழையிலையும் அடையாளம் மாறாத வெள்ள பகுதிகளாக தான் வேளச்சேரி, மேடவாக்கம், பல்லாவரம் முதலிய இந்த ஏரியாக்கள்லாம் வந்து காணப்பட்டுக்கிட்டு வந்து இருக்குது. அது முக்கியமாக கழிவுநீர் கலப்பு வடசென்னையில் இருக்கக்கூடிய இந்த ராயபுரம் பகுதியில், எண்ணூர் பகுதியில் இந்த மழை வந்து பெஞ்சிருக்கிறதுனால கழிவுநீர் கலப்புமே பெருசாக வந்து நடந்திருக்கு. ஸோ நிறைய ஆய்வாளர்கள், வானிலை ஆய்வாளர்கள்லாம் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, கடந்த ரெண்டு வருஷமாக வந்து பேஞ்சின அந்த மழையை கம்பேர் பண்ணுறப்ப இப்போ இந்த தீபாவளிக்கு அடுத்த நாள் பெஞ்சிருக்கக்கூடிய இந்த மழையோட அளவு ரொம்பவே கம்மியாக தான் வந்திருக்கு. சொல்லப்போனால் தீபாவளி விடுமுறை வந்து விட்டதுனால அதிகப்படியான மக்கள் சென்னை நகரில் வந்து மற்ற ஊரில் இருந்து வந்து வேலை பார்க்கக்கூடிய மக்களோட எண்ணிக்கை தீபாவளிக்கு அடுத்த நாளாக இருக்கிறதுனால ரொம்பவே கம்மியாக தான் வந்து இருந்திருக்கும். அப்படியெல்லாம் இருக்கிற பட்சத்துலையும் இந்த போக்குவரத்து நெரிசல் இந்த சிறிய அளவு மழையினாலேயே வந்து ஏற்பட்டிருக்கிறது முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ இது மட்டும் இல்லா இல்லாமல் அடையாறு இந்த பகுதிகள் ஒட்டி இருக்கக்கூடிய இந்த ஏரியாக்களில் இந்த மழை பெஞ்சிருக்கிறதுனால கொசுக்களோட தொ தொல்லையுமே கொசுக்களோட படையெடுப்புமே மிகப்பெரிய அளவில் வந்து ஆயிருக்கு. இதுக்குமே நாங்கள் வந்து ஒரு வழி நிவாரணம் வந்து பண்ணுவோம் அப்படின்ட்டு தமிழக அரசு, திமுக அரசு அவங்களோட தேர்தல் வாக்குறுதியில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை ஒட்டின ஒரு ஆக்ஷனுமே இன்னுமே எடுக்கப்படாமல் தான் வந்துருக்கு. முக்கியமான சாலைகளாக வந்து இருக்கக்கூடிய இந்த ஓஎம்ஆர் ரோடு பகுதிகளில் இன்னும் இந்த மழை பெஞ்சிருக்கிற காரணத்தினால ஏகப்பட்ட முக்கியமான டிராஃபிக் சிக்னல் சைடு எல்லாத்துலேயுமே மழைநீர் வந்து தேங்கிக்கிட்டு இருக்கிறதா பொதுமக்கள் அவங்களோட குற்றச்சாட்டை வச்சுட்டு தான் வந்து இருக்காங்க. இது ஒரு பக்கம் வந்து இருக்க, இன்னொரு பக்கம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு மட்டுமே இந்த நாலாயிரம் கோடி வந்து செலவு பண்ணியிருக்காங்களே, மற்ற ஊர்கள்லாம் மழை பெஞ்சா என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு எல்லா மக்கள் மத்தியிலுமே ஒரு கேள்வி வந்து எழுது. ஸோ நேற்று பெஞ்சிருக்கக்கூடிய இந்த மழையில் குறிப்பாக ராமநாதபுரம் தென் மாவட்டங்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய தென் மாவட்ட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஊர்கள் மிகப்பெரிய அளவில் நேற்று பெஞ்ச ஒரே மழையில வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த அர ஒரு அரசு சார்ந்த ஒரு பஸ் ஸ்டாண்டு மொத்தமாகவே வந்து ஏதோ வெள்ளத்தில் மூழ்கின மாதிரியான ஒரு காட்சியெல்லாம் வந்து பார்க்க வந்து முடிஞ்சுது. சென்னை மாநகரத்துக்கு மட்டுமே நாலாயிரம் கோடி வந்து இவங்க வந்து செலவு பண்ணியிருக்காங்க வந்து சொல்கிறாங்களே, அப்போ மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வெள்ளம், இந்த மாதிரி மழை பிரச்சனை வந்து ஏற்பட்டால் என்ன வந்து பண்ணுவாங்க, அந்த மக்களோட நிலைமை எப்படி வந்து இருக்கும் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சமான ஒரு கேள்வியை வந்து எழதான் வந்து செய்யுது. இப்போ நம்ம கடந்த வருடங்கள்ல வந்து பார்த்துருப்போம், தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்களில் ஏற்பட்ட அந்த மழை ஒட்டி ஏற்பட்ட அந்த வெள்ளத்தினால எவ்வளோ பெரிய பாதிப்புகள்லாம் வந்து நடந்துச்சு அப்படின்ட்டு. ஆனால் இப்போ நேற்று பேஞ்சிருக்கக்கூடிய அந்த கம்மியான லிட்டர் மழைக்கே வந்து தென் மாவட்டங்கள் பெருசும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குள்ளான ஒரு விஷயமா தான் வந்து எழுந்திருக்கு. இந்த நாலாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் இவங்க ஆரம்பித்த இந்த ம மழைநீர் வடிகால் திட்டம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபத்தி மூணு இடங்கள்ல இன்னுமே வந்து செயல்படாம தான் வந்து இருக்கு. அது அப்படியே போட்டது போட்ட மாதிரியே வந்து இருக்கே வந்து தவிர, ஸோ அதுக்கான ப்ராசஸ் வந்து எதுவுமே வந்து பண்ணாமல் தான் வந்திருக்காங்க. அதனால தான் இன்னும் இந்த மழைநீர்லாம் வந்து சரியாக வந்து வடியாமல் ஸ்டாக்னன்ட் வந்து ஆகிட்டுருக்கு அப்படின்ட்டு ஆய்வாளர்கள் எல்லாருமே வந்து குற்றம் வந்து சாட்டிட்டு வந்து இருக்காங்க. இன்னொரு பக்கம் திடீர்னு இந்த மழை வந்து ஏற்படுறதுனால போக்குவரத்து நெரிசலுமே வந்து ஏற்படுறதை தவிர்க்க முடியாமல் தான் வந்திருக்கு. இதுக்குமே நாங்கள் இந்த மழைநீர் தேக்கத்தை வந்து குறைச்சி போக்குவரத்தை சீர்படுத்துவோம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அதுவுமே வந்து இன்னும் வந்து செயல்படலை. லோக்கல் ட்ரெயினாக வந்திருக்கட்டும், மெட்ரோ ட்ரெயினாக வந்திருக்கட்டும், திடீர்னு பெய்யக்கூடிய இந்த மழையினால அந்த சேவைகளுமே வந்து பாதிப்புக்குள்ளாகுது. இது எல்லாத்துக்குமே மக்களுக்கு வந்து தொந்தரவு இல்லாமல் ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன்ஸ் கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தோட ஒரு வேலை. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நாலாயிரம் கோடி செலவு வந்து சரியாக சீர்வர இந்த சென்னை மாநகராட்சி அவங்களோட முயற்சிகளை இந்த நாலாயிரம் கோடி திட்டத்தில் வந்து செய்யாதனால தான் இன்னுமே இந்த மழைநீர் வடிகால் திட்டம் வந்து முடியாமல் தேக்க நிலையில் ஏகப்பட்ட சென்னை ஏரியாக்கள் வந்து தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் அது சீர்வர முடியாதது தான் வந்து இதோட இந்த அளவுக்கு பாதிப்பை வந்து காட்டுது. இன்னும் வரக்கூடிய ஃபியூச்சரில் இன்னும் டிசம்பர் மாதம்லாம் வந்து வந்தால் பருவமழையோட சீற்றம் வந்து இன்னுமே வந்து ஜாஸ்தி வந்து ஆகும். ஸோ அப்படி இருக்கிறப்ப சென்னை மாநகரம் எப்படி வந்து இந்த மழை சமயத்தை வந்து எதிர்கொள்ள போகுது அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வந்து எழுந்திருக்கு. இந்த நாலாயிரம் கோடி ஒரு பக்கம் வந்து செலவு வந்து பண்ணிட்டு இவங்க வந்து ஒரே நாளில் மழை வந்து பெய்யிறப்ப ஆயிரக்கணக்கான மோட்டார் வாகனங்களை வந்து வச்சு அதில் மூலமாக தண்ணியை வந்து இறைச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் எதுக்கு இந்த நாலாயிரம் கோடி அப்படின்ட்டு நிறைய பொதுமக்களும் வந்து அவங்க கேள்வி எழுப்புறதா பார்க்க வந்து முடியுது. ஸோ இதுக்கான எவிடன்சஸ் எல்லாம் வந்து நம்ம பெருசாக டேட்டாஸ்லாம் கொண்டு வர தேவையில்லை. நம்ம சென்னை மாநகரத்துக்குள்ளே நான் வந்து நம்ம ரவுண்ட் அடித்து சுற்றினாலே வந்து போதும், எத்தனை இடங்கள்ல இன்னும் மழைநீர் வடிகால் திட்டங்கள் வந்து போட்டது போட்ட மாதிரி இருக்குது அப்படின்றத நம்மளால் ஈஸியாக வந்து பார்க்க வந்து முடியும். ஸோ இந்த பிரச்சனையினால் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் மிகப்பெரிய ஒரு கேள்வியை ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே தான் வந்து இருக்காங்க. இன்னொரு பக்கம் சிஏஜி அமைப்பு அவங்களோட தமிழகத்தை சேர்ந்த இந்த வருடத்துக்கான ஃபினான்ஷியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட அந்த பிரேக் டவுன் லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், முக்கியமாக ஆளுங்கட்சியான டிஎம்கேவை சேர்ந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டை சேர்ந்து சிஏஜி வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் வந்து பார்க்குறப்ப ஒரு பெரிய சலசலப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சார்பாக நாலு லட்சத்தி ஆறாயிரத்தி இருபத்தாறு கோடி வந்து மொத்த டோட்டல் வெல்ஃபேர் ரிசோர்ஸஸாக அவங்க கையில் வந்து வைப்பு நிதியாக வந்து இருக்குது. பட் ஆனால் இவ்வளவு ரிசோர்ஸஸ் வந்து இருந்தும் இதில் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேலே கடன் செலவு மட்டுமே வந்து இதர கடனாகவே வந்து இதில் ஒன்றரை லட்சம் கோடி வந்து இருக்குது அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்தா கடந்த வருடத்தில் மொத்தமாகவே டிஎம்கே அவங்க வந்து ஆட்சிக்கு வந்து வந்து இவங்க வாங்கியிருக்கக்கூடிய கடந்த கடந்த வருடம் வாங்கியிருக்கக்கூடிய அந்த தொகை, கடனாக வாங்கியிருக்க தொகையை மட்டும் வந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஆயிரத்தி இருபத்தாறு கோடி கடனாக வந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் இந்த வருடம் இந்த தமிழக அரசு வாங்கியிருக்கக்கூடிய கடனோட எண்ணிக்கை அப்படின்னு வந்து பார்த்தா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு கோடியாக வந்து கடனாக வந்து வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி இந்த ஒரு வருடங்கள்லேயே கடனோட தொகை வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு. முப்பது சதவீதத்திலிருந்து அறுபது சதவீதமாக கடன் வாங்குற இந்த தொகையோட அந்த விகிதம் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த நாலு லட்சம் கோடி கிட்ட தமிழகத்தில் வந்து வைப்பு நிதியாக வந்து இருக்குது. இது மூலமாக மக்களுக்கு எல்லா திட்டங்களுமே வந்து போயிருக்கா அப்படின்னு வந்து பார்த்தா சிஏஜி இந்த இடத்துல தான் ஒரு பெரிய ஒரு பகீரான ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நாலு லட்சம் கோடியில் இருந்து பெருசாக மக்களோட நலத்திட்டங்களாக எதுவுமே பெருசாக போய் வந்து சேரல, நிறைய விஷயங்கள் பெண்டிங்காகவே வந்திருக்கு அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எழுநூற்றி முப்பத்தி ஏழு முக்கியமான திட்டங்கள் எல்லாமே போட்டதை போட்ட மாதிரியே வந்திருக்கு. அது எல்லாமே செயல்படாமல் தான் வந்திருக்கு. இந்த எழுநூற்றி முப்பத்தி ஏழு திட்டங்களோட செலவே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி அப்படின்ற ஒரு பகீரான ஒரு தகவலை சிஏஜி அவங்களோட ரிப்போர்ட்டில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளவு கடனும் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, இவ்வளவு வைப்பு நிதி வந்து இருந்தும் இந்த வைப்பு நிதி வந்து மக்களோட செலவாக முக்கியமான பிரதான திட்டங்களாக எதுவுமே வந்து போகலை அப்படின்றத சிஏஜி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாக நான் புதல்வர் திட்டம், காலை உணவு திட்டம், மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டம், இந்த மாதிரியான ஒரு சில திட்டங்களை வந்து கொண்டு வந்து வந்திருந்தாலும் இந்த நாலு லட்சம் கோடியிலிருந்து முக்கியமாக மிகப்பெரிய திட்டங்கள், மக்களுக்கு பயனுள்ள ஒரு திட்டங்கள் எதுவுமே வந்து பெருசாக வந்து போய் சேரலை. அதுக்கான எக்ஸ்பெண்டிச்சர்ஸோட வேல்யூவை வந்து இந்த டிஎம்கே கவர்மெண்ட் சரியாக வந்து போகலை. இது ஒரு பெரிய பேங்க் ரெப்பில் கொண்டு போய் வந்து முடியும். குறிப்பாக இவ்வளவு தொகை வந்து கடனோட விகிதம் வந்து ஜாஸ்தியாக வந்து போகிறது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட கஜானாவே பெரிய ஒரு பேங்க் ட்ரப்பில் கொண்டு போய் வந்து நிப்பாட்டும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் சிஏஜி அவங்களோட அந்த அறிக்கையில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மின்சார வாரிய சார்பாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு கோடி வந்து மொத்தமாக தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. பட் இதில் கிட்டத்தட்ட ஐநூற்றி மூணு கோடி மொத்தமாகவே இன்னும் தமிழகத்தோட அந்த அஃபிஷியல் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு செலுத்தப்படாமையே வந்து இருக்குது அப்படின்ற ஒரு முக்கியமான குற்றச்சாட்டையும் சிஏஜி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்கிறது வந்து என்ன அப்படின்னா, இந்த எக்ஸ்பெண்டிச்சர்ஸ், இந்த மொத்த ரிசோர்ஸஸுமே மிச்சம் மக்களோட வரிப்பணமாக வந்து வர இந்த டாக்ஸஸ் எல்லாமே வந்து சேர்த்து யாரோட பாக்கெட்டுக்கு மொத்தமாக வந்து போகுது, இதை ஒரு வெள்ளை அறிக்கை மூலமாக தமிழக அரசு வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணி வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பொலிட்டிக்கலான ஒரு அட்டாக்கையுமே வந்து சிஏஜி அவங்களோட அறிக்கையில் மென்ஷன் பண்ணி தான் வந்து சொல்லியிருக்காங்க.